Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மரம் வளர்ப்பை பற்றியும் அந்த மரம் வளர்க்குறதுனால எப்படி நாம் உலகை காப்போம் என்பது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உன் அன்பை தென்னை மரத்தின் மீது காட்டு, உன் கோபத்தை சீமை கருவேல மரத்தின் மீது காட்டு என்பார்கள். நீ சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு வாழை மரத்தை நடு, நீ துக்கமாக இருக்கும்போது ஒரு புங்கை மரத்தை நடு. பாருங்க, ஆசிரியர் என்ன அழகாக அன்பை பற்றியும் கோபத்தை பற்றியும் எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும், துக்கமாக இருக்க வேண்டும் என்பதை மரத்தின் மூலம் நமக்கு சொல்லியிருக்காங்க. தென்னை மரத்தின் மீது அன்பை காட்டு, உனக்கு கோபம் இருந்தால் சீமை கருவேல மரத்தின் மேலே காட்டு, நீ சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு வாழை மரத்தை நடுங்க, நீ துக்கமாக இருக்கும்போது ஒரு புங்கை மரத்தை நடுங்க என்பதை ரொம்ப அழகாக கூறியுள்ளார். வெட்டியாக இருக்கும்போது தக்காளி விதைகளை நடு, கையில் பணம் இருந்தால் பூச்செடிகளை வாங்கி நடு, உன்னை விட்டு யாரும் பிரிந்தால் கொய்யா மரத்தை நடு, நேதாஜிக்காக செம்பருத்தினை நடு. நேதாஜி சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒருவர். நேதாஜிக்காக செம்பருத்தினை நடு. ஆசிரியர் ரொம்ப அழகாக கூறியிருக்கிறார், செம்பருத்தினை நடு. உன்னை விட்டு யாரும் பிரிந்தால் கொய்யா மரத்தை நடு. பாருங்க, ஒரு ஒரு சுபாவத்தை வச்சு ஒவ்வொரு மரங்களை நடணும் என்பதை ரொம்ப தெளிவாக நமக்கு ஆசிரியர் தெரிவித்திருக்கிறார். வெட்டியாக இருக்கும்போது தக்காளி விதைகளை நடு. நம்ம சும்மா வீட்டில் இருக்காமல் நம்ம கையில் இருக்கிற விதைகளை வச்சு நம்ம அப்போ அந்த தக்காளி விதைகள் ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடியது. அதனால் தக்காளி விதைகளை நடு. கையில் பணம் இருந்தால் பூச்செடிகளை நடு. உன்னிடம் பணம் இருந்தால் நீ பூச்செடிகளை வாங்கி நடு என்பதை சுந்தர்சி ஆசிரியர்கள் அவர்கள் ரொம்ப தெளிவாக கூறியிருக்கிறார். அறிஞர் அண்ணாவிற்காக அரச மரத்தை நடு, எம்ஜிஆருக்காக எலுமிச்சை மரத்தை நடு. அப்துல் கலாமிற்காக மாமரத்தை நடு. அவர் மாமரத்தை போன்றவர். அப்துல் கலாமிற்காக மாமரத்தை நடு. உன் தாய் தந்தைக்காக அரச மரத்தை நடு. உன் வீட்டில் இடம் இருந்தால் முடிந்தவரை மரம் நடு. இடம் இல்லை என்றால் முடிந்தவரை இதனை பகிரு.
ஒரு நாள் நாம் இருக்க மாட்டோம். நாம் நட்ட மரங்கள் இருக்கும். நாம் பேர் சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும்.